அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி பதினைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி, குரோதி வருடம், தமிழ் மாதம் பங்குனி ஒன்றாம் நாள், இன்று சனிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் கேள்வி, குறள் நானூற்றி பதினெட்டு. கேட்பினும் கேளா தகையவே கேள்வியால் தோற்கப்படாத செவி. தெளிவுரை: கேள்வி அறிவால் துளைக்கப்படாத காதுகள் இயற்கையில் கேட்கும் தன்மை பெற்றிருந்தாலும் கேளாத செவிட்டுத்தன்மை உடையனவே ஆகும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள் பார்ப்போம். இன்று சொந்த ராசியில் கும்பத்தில் சனி விளிம்பில் இருக்கிறது. சுக்கிரன் வக்ரம் மீனத்தில், அதோடு கூட ராகுவும் புதனும் மீனத்தில். அதே மீனத்தில் சூரியன் விளிம்பில் இருக்கிறது. ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேதுவோடு சந்திரன். குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று குழந்தைகள் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உருவாகும். அசையா சொத்துக்கள் வாங்குவீர்கள். என்று உங்கள் குழந்தையின் படிப்பிற்காக நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் கிளை அலுவலகத்திற்கு இடமாற்றம் பற்றி நீங்கள் கேட்டு இருந்த கோரிக்கையை உங்கள் நிர்வாகம் ஏற்றுக்கொள்ளும் என்று. உங்கள் அம்மாவழி உறவுகள் மூலம் நன்மைகள் கிடைக்கும் என்று. குழந்தை பிறப்பு மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கும் குடும்பத்தில் இன்று ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும். நிம்மதி, தன்னம்பிக்கை அதிகமாகும். நீங்கள் செய்து வரும் தொழிலில் இன்று புதிய வியாபார தொடர்புகள் கிடைக்கும். செய்யும் வேலையில் கண்ணும் கருத்துமாக இருந்தும் எந்த வேலையையுமே தந்தாலும் தயங்காமல் செய்தும் என்ன பிரயோஜனம், யாரும் தன்னை மதிக்க மாட்டேன் என்கிறார்களே என்ற ஆதங்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் எதை பற்றியும் கண்டுகொள்ளாமல் உங்கள் வேலையை திறம்படச் செய்வீர்கள் என்று. நண்பரிடம் பணம் குறைந்த வட்டிக்கு வாங்கி பணம் தேவைப்படுபவர்களுக்கு ஒரு சதவீதம் அதிகப்படுத்தி கொடுத்து வசூல் செய்து இந்த மாதிரியாக பரிவர்த்தனை சிலரிடமிருந்து பணம் சரியாக வரவில்லை, ஆனாலும் உங்கள் கையிலிருந்து தான் போட்டு தர வேண்டிய சூழல் சரியாகிவிடும் என்ற அபார நம்பிக்கை தான் உங்களுக்கு. நிலத்தரகு தொழில் செய்பவர்களுக்கு வரும் காலம் சிறப்பானது. நல்ல வருமானம் வரக்கூடும் என்ற நம்பிக்கை தெரிகிறது. முடியும் தருவாயில் இருக்கும் நிலம் நல்லபடியாக பேச்சுவார்த்தையில் முடியும் என்று. நிறைய நாட்களாக பார்த்து பார்த்து கட்டின வீட்டிற்கு குடிபோக முடியாமல் இருந்த நிலை இன்னும் இரண்டு நாட்களில் மாறும். புதிய வீட்டிற்கு குடிபோவீர்கள்.
திக்கி திக்கி பேசும் உங்கள் நண்பரின் மகன் மருத்துவம் பார்த்தும் சரியாகவில்லை. இதனால் பல வாய்ப்புகளை கல்லூரியிலும் சரி, வேலை தேடும் சமயத்திலும் சரி, பல வாய்ப்புகளை இழந்து சிலர் அதற்கான சரியான மருத்துவம் கிடைத்து சிறிது சரியாகும் கோச்சார நிலவரம் இன்று. இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் தோல் தொடர்பான நோய்களுக்கு சிகிச்சை கிடைக்கும். வலதுகண் குறைபாடு, அக்கி, எலும்பு தொடர்பான நோய்கள், பல் உபாதைகள் இப்படியாக ஏற்படும். இன்று செந்தில்குமார், இளங்கோ, மரகத செல்வி, உமாபதி, சின்னமுத்து, கோமதி, கோவிந்தன், அகிலா தேவி, தேன்மொழி, வாசுகி, மாலினி, சசிகலா, சக்திவேல், ஞானமுத்து, பூர்ணகலா இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று நீங்கள் முனீஸ்வரன் கோயில், குப்பைமேடு, பழைய கட்டிடம், டயர் கடைகள், கிணறு இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று சமையலில் பால் சாதத்தோடு கோதுமை உணவுகள் எடுத்துக்கொள்வீர்கள். பச்சை பயிறு, சுண்டல், மொச்சை, கீரை, கோவைக்காய், வாழைப்பூ, பாகற்காய், கிழங்கு வகைகள் மற்றும் இனிப்பு வகைகளும் எடுத்துக்கொள்வீர்கள். இன்று ஆரஞ்சு, வெள்ளை, பச்சை மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.